ஜென்சின்னு சொல்லக்கூடிய இந்த தலைமுறையினர் வந்து அந்த டெலுலுன்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க. முதல்ல அந்த வார்த்தைனா என்ன டாக்டர்?
அதாவது எந்தவித காரணமும் இல்லாமல், எந்தவித லாஜிக்கல் ரீசனிங்கும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையை வந்து தீவிரமாக நம்புறது. அதில் எந்த ஒரு உண்மையும் இருக்காது. அதை வந்து அதுக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்காமல் இல்லை இந்த உண்மை தான் அப்படின்றத முழுக்க முழுக்க நம்புறதுக்கு பேர் தான் டெலியூஷன்றது. நாங்கள் வந்து உளவியலில் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையவே ஒரு ஷார்ட் ஃபார்மாக இன்னைக்குள்ள இளைய தலைமுறையினர் சோஷியல் மீடியாவில், அதுவும் குறிப்பாக இன்ஸ்டாவில் delulu அப்படின்றது யூஸ் பண்ணுறாங்க. அவங்க என்ன மீனிங்கில் இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நல்லாவே தெரியும் இதில் எந்த ஒரு உண்மையும் இல்லைன்ட்டு, ஆனாலும் இது உண்மையாக இருந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே டெலிலியூன்னு வகைப்படுத்திக்கிறாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனால், ஒரு பொண்ணு என் கூட நல்லா க்ளோஸாக பழகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து என்னை லவ் பண்ணால் நல்லா இருக்குமே நான் நினைக்கிறேன், ஆனால் அவங்க வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, பரவாயில்ல இந்த டெலிலுவாவிலேயே நான் இருந்துக்கிறேன், அதாவது அவங்க என்னை லவ் பண்ணுறாங்கன்ற நம்பிக்கையிலேயே நான் இருந்துக்கிறேன். அப்போ ஒரு தவறான நம்பிக்கையை ஒரு வலிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனநிலையை தான் இன்னைக்குள்ள தலைமுறையினர் வந்து டெலிலு அப்படின்றத சொல்லிக்கிறாங்க.
இது அவங்களுடைய கேரக்டரில் எதுவும் மாற்றங்களை உண்டு பண்ண நினைக்கிறீங்களா டாக்டர்?
அவங்களோட கேரக்டரில் பல மாற்றங்கள் வந்துட்டதுனால தான் அவங்க இன்ஸ்டா மாதிரியான ஒரு சமூக வலைதளங்களில் பெரும்பாலும் புழங்குறத அவங்க விரும்புகிறாங்க நிஜ வாழ்க்கையை விட. அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு டெய்லி லைஃப்பில், ஒரு ரியல் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து நிறைய ஏமாற்றங்களை சந்திக்கணும், நிறைய தோல்விகளை சந்திக்கணும், நிறைய அவமானங்களை சந்திக்கணும், நிறைய பேரை நீங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அப்பயுமே உங்களுக்கு வெற்றின்றது அங்கே ஒன்றும் கிடைக்காது. அதே நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அது ஒரு எக்ஸாஜுரேட்டட் செல்ஃப் இமேஜ் கிடைக்குதாங்க. அவங்க வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல, அவங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஃபாலோவர்ஸ் கிடைப்பாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னா ஒரு எக்ஸாஜுரேட்டடான ஒரு செல்ஃப் இமேஜ் கொடுக்குது. அப்போ நமக்காக இவ்வளோ பேர் இருக்காங்க, அப்போ இவங்களுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்போ வந்து நான் வந்து வீட்டிலலாம் நினைக்கிற மாதிரி நான் எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சுக்கிட்டு சும்மா இல்லை, சோஷியல் மீடியாவில் பாருங்கள் ஒரு பத்தாயிரம் பேர் என்னை ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நான் ஒரு ப்ரொடக்டிவான லைஃப்பை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அப்போ வந்து என்னென்னா ஒரு கர்வம் கிடைக்குது. அப்போ வந்து ஒரு ரியல் லைஃப்பில் கிடைக்காத அந்த ஒரு வெற்றியும், ஒரு ரியல் லைஃப்பில் கிடைக்காத அந்த ஒரு குளோரிஃபைடான இமேஜும் ஒரு சமூக வலைதளங்களில் அவங்களுக்கு ரொம்ப சுலபமாக கிடைக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்பவுமே இதை பேஸ் பண்ணியே வச்சுக்கிறாங்க. அதே மாதிரியே ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்றது இன்னைக்குள்ள எல்லா இளைஞர்களுக்குமே, குறிப்பாக நீங்கள் வந்து பள்ளி மாணவர்கள்லேருந்து கல்லூரி மாணவர்கள் வரைக்கும் இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் யார் ரோல் மாடல்னு கேட்டால் ஏதாவது ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸை சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க அவங்கள வந்து ரொம்ப வந்து இன்ஸ்பயர் பண்ணி வச்சுருக்கிறாங்க இன்னைக்குள்ள ஒரு யங் ஜெனரேஷனை. அது காரணம் என்னென்னா, அதுலேருந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு மொனட்ரி பெனிஃபிட்ஸ், அதில் நிறையா பணம் சம்பாதிக்கலாம். அப்போ வந்து நான் எனக்கு பிடிக்காத வேலையை, எனக்கு தெரியாத வேலையை நான் போய் சகிச்சுக்கிட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஆரம்பித்தா என்னாலையுமே அவங்களவுக்கு அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியும். அப்போ வந்து நான் எதுவும் பெருசாக படிக்க தேவையில்ல, நான் எதுவும் பெருசாக உழைக்க தேவையில்ல அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு தவறான நம்பிக்கை வந்து இன்னைக்குள்ள இளைய தலைமுறைன்ட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து இது மாதிரி ஒரு இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க, இன்ஸ்பயர் ஆகுறாங்க, அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அவங்க இது மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அப்போ ரியல் லைஃப்பில் எந்த ஒரு உழைப்பு இல்லாமல், படிப்பு முதற்கொண்டு எதுலேயுமே ஒரு பெரிய கவனம் இல்லாமல், அதான் நம்மளால் இதில் சம்பாரிச்சிக்க முடியுமேன்ற நம்பிக்கையில் ஒரு ரியல் லைஃப்லேருந்து டிட்டாச் ஆகக்கூடிய சூழல்லாம் கூட பார்க்குறோம். இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆஃப் ஒரு பிஹேவியர் அப்படி தான் நம்ம இதை சொல்ல முடியும்.
இந்த delulu நல்லதா கெட்டதா, அதுலேருந்து வெளியில் வர்றது எப்படி? ஒரு மனநல மருத்துவராக உங்களுடைய அறிவுரைகளை சொல்லுங்கள்.
இது மாதிரியான ஒரு சைக்காட்ரி டேர்ம்ஸ் வந்து ஒரு ஜென்ரல் ஒரு பாப்புலேஷனோட வார்த்தை புழக்கத்தில் இருக்குதுன்றது இது ஒன்றும் புதுசு கிடையாது, அந்த காலத்துல இருந்தே இருக்கக்கூடியது தான். உதாரணத்துக்கு வந்து நீ ஒரு சைக்கோன்னு சொல்கிறது, நீ ஒரு லூசுன்னு சொல்கிறது, இடியட்னு சொல்கிறது, இது எல்லாமே என்னன்னா ஒரு மென்டல் இல்னஸோட பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். இதை வந்து நம்ம அன்றாட கான்வர்சேஷனில் ரொம்ப காலமாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். பட் அந்த காலத்துல எல்லாம் இந்த வார்த்தைகளை ஒரு டிரோகேட்டரி டேர்ம்ஸாக நம்ம யூஸ் பண்ணோம். அதாவது இன்னொருத்தங்களை காயப்படுத்துறதுக்கு, இன்னொருத்தங்களை அவமானப்படுத்துறதுக்கு தான் இது மாதிரியான வார்த்தைகள்லாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம். அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்குள்ள யங் ஜெனரேஷன் யூஸ் பண்ணக்கூடிய இந்த delulu, இல்லை ஒரு டிப்ரெஷனாக இருக்கிறேன், இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கிறேன், ஆன்சியஸாக இருக்கிறேன், இது மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே அவங்கள டிஃபைன் பண்ணுறதுக்காகவே அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில தொந்தரவான ஒரு மனநிலையை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில ஒரு கசப்பான மனநிலைகளை இது மாதிரியான ஒரு டேர்ம்ஸ் வச்சு அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இது என்ன பண்ணுதுன்னா, இது வந்து இது மாதிரியான ஒரு மனநல பிரச்சனைகள் மேலே பொதுவாக ஜென்ரல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த ஸ்டிக்மாவை குறைக்கிற அளவுக்கு, அதாவது இதன் மேலே உள்ள அந்த ஒரு எதிர்மறையான பார்வையை குறைக்கிற அளவுக்கு இதுவும் மற்றொரு பிரச்சனை தான், எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த வார்த்தைகள் வந்து இன்னைக்கு புழங்கப்படுது. அதை ஒரு வகையில் நான் நேர்மறையாக பார்க்குறேன். அதே நேரத்தில் ஒரு சாதாரண எல்லா ஒரு அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய எல்லா எமோஷன்ஸையுமே இது மாதிரி வந்து ஒரு ஒரு சைக்காட்ரி டேர்ம்ஸ் வச்சு நம்ம டிஃபைன் பண்ணிக்கிறதன் வழியாக ஒரு நார்மலான எமோஷனையுமே நம்ம மெடிக்கலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஒரு நார்மலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய உணர்வுகளையே உனக்கு ஏதோ வியாதி இருக்குது, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு நம்ம சொல்ல ஆரம்பிச்சிருவோம். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இது மாதிரியான வார்த்தைகள்லாம் ஒரு பொது புழக்கத்தில் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நான் ஒரு மனநல மருத்துவராக உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.